Bilkis Bano வழக்கில் குற்றவாளிகளை விடுதலை செய்தது செல்லாது என தற்பொழுது அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகள் பதினோரு பேரை முன்கூட்டியே விடுதலை செய்த உத்தரவு ரத்து செய்யப்படுவதாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பில்கிஸ் பானு வழக்கு மராட்டியத்தில் நடைபெற்றதால் பதினோரு பேரை விடுதலை செய்தது செல்லாது என தற்பொழுது உத்தரவானது வந்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் உரிமையை காப்பது மிகவும் முக்கியமானது என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. பதினோரு குற்றவாளிகளை முன்கூட்டியே விடுதலை செய்ய குஜராத் அரசுக்கு அதிகாரம் இல்லை எனவும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகள் முன் விடுதலை ரத்து செய்யப்படுவதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக தற்பொழுது திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகள் பதினோரு பேரை முன்கூட்டியே விடுதலை செய்த உத்தரவு ரத்து செய்யப்படுவதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. பில்கிஸ் பானு வழக்கு மராட்டியத்தில் நடைபெற்றதால் பதினோரு பேரை விடுவிப்பது குறித்து மராட்டிய அரசுதான் முடிவு எடுக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் உரிமையை காப்பது மிகவும் முக்கியமானது எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. பதினோரு குற்றவாளிகளை முன்கூட்டியே விடுதலை செய்ய குஜராத் அரசுக்கு அதிகாரம் இல்லை எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றி கருத்து தெரிவிப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் தற்பொழுது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகள் முன் விடுதலை ரத்து என தற்பொழுது உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
வணக்கம். இது நிச்சயமாக ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பாகத்தான் இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் பல தீர்ப்புகள் வந்து மக்களுக்கு ஏற்புடைய தீர்ப்புகளாக வராது இருந்த போதிலும், அதுவும் சமீப காலத்தில் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்து அனைவருக்கும் தெரிந்த விஷயமா இருக்கிறது. இதுல ஒன்றும் ஒரு ஸ்பேஸ் ஃபார் டவுட்டே கிடையாது. ரேப் பண்ணாங்களா ரேப் பண்ணாங்களா, அந்த குழந்தைங்களை கொன்னாங்களா கொன்னாங்க, பில்கிஸ் பானு வந்து அந்த டைம்ல வந்து ஃபுல்லி பிரெக்னெண்டா இருந்தாங்களா ஃபுல்லி பிரெக்னெண்டா இருந்தாங்க. இது எல்லாம் வந்து ஃபேக்ட்ஸ் ஆஃப் the case. இந்த ஃபேக்ட்ஸ் ஆஃப் the கேஸை மாற்றவே முடியாது. அப்படி இருந்தும் கூட இவர் பாஜகவினராக இருக்கின்ற அந்த ஒரே ஒரு காரணத்தால், சங் பரிவாரை சார்ந்த நபர்களாக இருக்கின்ற ஒரே ஒரு காரணத்தால் குஜராத் அரசாங்கம் வந்து சட்ட விரோதமாக இவர்களை வந்து ஒரு கேபினட் டிசிஷன் மூலியமாக வந்து விடுவிக்கிறது. இது அங்கத்த கவர்னரும் சரி, இங்கத்த கவர்னர் கூச்சிட்டு இருக்காரு இல்லையா, அந்த மாதிரி அந்த கவர்னர் குதிக்க மாட்டாரு. ஏன்னா அங்க பாஜக ஆட்சி இருக்கிறது, மோடியினுடைய ஸ்டேட்டா இருக்கிறது. மோடி ஆனாலும் சரி, அமித்ஷா ஆனாலும் சரி, இவர்கள் எல்லாம் நாட்டை வழிநடத்தக்கூடிய நபர்கள். இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய நபர்கள் வந்து ஒரு ஒரு தீங்கு செயலுக்கு, தீய செயலுக்கு வந்து அவர்கள் அனைவரும் துணை போயிருக்கிறார்கள். அதற்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் டிசிஷன் வந்திருக்கிறது. நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு சுப்ரீம் கோர்ட் தீர்மானமாக இருக்கிறது. இதுக்கு அடுத்தது என்ன வருதுன்னு தான் நான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. பல சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புகள் வந்தால் கூட அதன் பிறகு பாராளுமன்றத்தில் வந்து ஒரு புதிதாக ஒரு சட்டத்தை ஏற்றி அதை வந்து முறியடிப்பார்கள். இந்த விஷயத்துல என்ன நடக்க போகுதுன்னு நான் பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இந்த பில்கிஸ் பானு வழக்கு மராட்டியத்தில் நடந்தது என்பதால் பதினோரு பேரை விடுவிப்பது தொடர்பாக மராட்டிய அரசுதான் முடிவெடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பெண்ணின் பாதுகாப்பு மிகவும் முக்கியம், அவசியம் எனவும் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கள்?
இதுல அந்த ஒரு சமயத்துல அது எப்படி ஜெயலலிதா கேஸ் வந்து தமிழகத்திலிருந்து எடுத்து எப்போ ஜெயலலிதா அதிகாரத்துக்கு வந்தாங்களோ அப்ப தமிழ்நாட்டிலிருந்து எடுத்து அது கர்நாடகத்துக்கு மாற்றுறாங்களோ, எப்படி சங்கர்ராமன் வழக்கை வந்து தமிழ்நாட்டிலிருந்து எடுத்து புதுச்சேரிக்கு மாற்றுறாங்களோ அதே மாதிரி ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் இந்த கேஸும் வந்து மகாராஷ்டிராவுக்கு மாற்றப்படுகிறது என்றால் நீதி கிடைக்க வேண்டும் என்று. குஜராத்ல பாத்தீங்கன்னா குஜராத் ஒரு கீழ்கோடதி ஆனாலும் சரி, ஹைகோர்ட் ஆனாலும் சரி, ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி வழக்குல வந்து எந்த மாதிரியான திரு டிசிஷனை கொடுத்திருக்கிறது என்று நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி இருக்கின்ற ஒரு நிலைமையில வந்து அங்க வந்து இன்ஃபுளுன்ஸ் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அறிந்துதான் கோர்ட் வந்து அது மகாராஷ்டிராவுக்கு மாற்றுறது. அப்ப அதிகாரம் விடுவிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா அரசாங்கம் தான் இருக்கிறது. இனி இப்போ அந்த ரூட்ல இவர்கள் பயணிப்பார்களோ என்ற அந்த ஐயம் நிச்சயமா எனக்கு இருக்கிறது. மகாராஷ்டிரா அரசாங்கம் வந்து மகாராஷ்டிரா அரசாங்கத்துடைய கேபினெட் வந்து கூடி இவர்களை விடுத்து விடுவித்து விடலாம் என்ற ஒரு டிசிஷன் எடுத்தார்கள். அதற்கு ஏதுவாக இவர்கள் மறுபடியும் விடுவிக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கா இல்லை என்று தெரியவில்லை. ஆனால் நன்றாக இருக்கின்ற ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால் இது வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்புக்கு பிறகும் இவர்கள் செய்வார்களா என்றால் நிச்சயமாக செய்யத்தான் போகிறார்கள். அதை எப்படி செய்வார்கள் என்பது பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆர் கே ராதாகிருஷ்ணனுடைய முதற்கட்ட பார்வைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.